எல்லாருமே கையேந்திக்கிட்டு பிஏ பட்டத்தை வாங்கிட்டு என்னடா பண்ண போறீங்க? உன் பிஏ சோறு போடுமா உனக்கு? உன் எம்ஏ சோறு போடுமா உனக்கு? சோறு போடுற தொழில் உன் கையில இருக்கிற போது ஏன்டா அந்த தொழிலை தூக்கி எறிஞ்சுட்டு இந்த பிஏ பின்னாடி அலையிற?
இப்போ இந்துத்துவ கொள்கை நீங்கள் வந்து பார்த்தீங்க. அடுத்து தமிழ் தேசியம், சாரி தமிழ் தேசியம் இல்லை, சீமானிசத்தோட கொள்கையும் நீங்கள் பாருங்கள். அதற்கு நடுவில் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் என்னன்னா, அதித்தி சங்கர் அதித்தி சங்கர்னு ஒரு நடிகை உண்டு. அவங்க வந்து நடிச்சு தான் வந்து சம்பாதிக்கிறாங்களே. அவங்க அப்பா ஐயா கூட நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பட் அவங்களுடைய டிகிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ். நம்மள எத்தனை பேருடைய டிகிரி வந்து எம்பிபிஎஸ்ஸாக இருக்குது சொல்லுங்கள். அதனால் அதிபரை ஃபாலோ பண்ணக்கூடிய டூ கே குட்டி குஞ்சான்ஸ் எல்லாம் ஷூ சாக்ஸை போட்டுட்டு ஸ்கூலுக்கு போங்க.
இந்த பரதேசி போய் சொல்லுவான், ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான், சீமான் போயிடாத, நீ டாக்டரா தான் ஆகணும், எல்லா பையிலும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வரமாட்டான். ஆறுமுகம் எங்க இருக்கே டாக்டர் ஆறுமுகம்? கிளினிக்கில் தான் இருக்கேன். என்ன பண்றீங்க? சும்மா தான் இருக்கேன். இங்க வாங்க, நானும் சும்மா தான் இருக்கேன். ஆளுக்கு ஒரு ஊசியை போட்டு போட்டு விளையாடுவோம். ஏதோ பைத்தியக்காரப்பல எல்லாரும் டாக்டர் ஆனா நோயாளி யாருடா?
அடங்கும்.